அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, நேற்றைய பாடத்தில் நாம் சூரத்துல் ஃபீலுடைய முதல் ஆயத்தை பார்த்தோம். இன்றைய பாடத்தில் இரண்டாவது ஆயத்தை பார்க்கலாம். நாம் நேற்றைய பாடத்திலே இரண்டையும் சொல்லிக் கொடுத்திருக்கலாம். ஆனால் நாம் நம்முடைய பாடத்துடைய திட்டத்துடைய நோக்கமே ஒரு நாளைக்கு இரண்டு நிமிடங்கள், அதிகபட்சமாக மூன்று நிமிடங்கள் தான். எனவே தான் நாம் நேற்றைய பாடத்திலே சொல்ல முடியவில்லை. இன்ஷா அல்லாஹ் இன்றைய பாடத்திலே கவனியுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மீண்டும் ஒரு முறை இதை சொல்லித் தருகிறேன். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீலி. இந்த இடத்துல ஃபீல் என்று நிறுத்த வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வக்ஃபுடைய பாடத்தில் இதை பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய பாடத்தில் அதே தான். அ லம் அலம் யஜ் யா இஜ் யஜ் அ இல் அல் யஜ் அல் அலம் யஜ் அல் கை, இது யா லீனுடைய பாடம். கை த கை த ஹும் ஹு இம் ஹும் கை த ஹும் அலம் யஜ் அல் கை த ஹும் ஃபீ ஃபாயா கஸ்ரா ஃபீ யாமதோடைய படம். ஃபீ தவ் த இவ் தவ் லீ லின் தவ் லீ லின். மாணவர்கள் இதை பார்த்தவுடன் இது இவ்வளவு பெரிதாக இருக்கிறது, நாம் எவ்வாறு ஓதப் போகிறோம் என்று அவர்கள் பயந்து விடுகிறார்கள். ஆனால் நாம் இதை தனித்தனியாக பார்த்தோம் என்று சொன்னால் இதுவரை நாம் பார்த்த உதாரணங்களில் இருந்து தான் இந்த சூரா வந்திருக்கும். பாருங்கள், அலம் நமக்கு இது எளிதாக படிக்க தெரியும். தரா கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹா பில் ஃபீலி தனித்தனியாக பார்த்தோம் என்று சொன்னால் இது எளிதான முறையிலே படித்து விடலாம். அலம் எஜ் அல் கைத ஹும் ஃபீ தத்லீலின். இன்ஷா அல்லாஹ் மாணவர்கள் இதே போல் ஒவ்வொரு வார்த்தையாக ஒவ்வொரு வேர்டாக இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு லெட்டராக நீங்கள் படித்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் எளிதான முறையிலே ஓத அல்லாஹ் தாலா வாய்ப்பை வழங்குவான். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே நாம் இதற்கு அடுத்த ஆயத்துக்களை பார்க்கலாம். ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செய்யலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.